رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அபு ஜஹல் எந்த போரில் கொல்லப்பட்டான்? இதுக்கான ஆன்சர் பத்ரு போர். இந்த உலகில் நமக்கு ஏதேனும் சோதனை ஏற்பட்டால், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை, அல்லாஹ் எதற்கு என்னை தொடர்ந்து சோதிக்கின்றான், நான் என்ன பாவம் செய்தேன் என அழுது புலம்பாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தேர்ந்தெடுத்துள்ளான், நம் பாவங்களை மன்னிக்கப் போகின்றான், நம் அந்தஸ்தை உயர்த்தப் போகின்றான் என நினைத்தால் எப்படிப்பட்ட கடினமான சோதனையும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். பாவம் செய்தவர்களை மட்டும் அல்லாஹ் சோதிக்கவில்லை, தான் நேசித்தவர்களையும் தன்னை அதிகமாக நினைவு கூர்பவர்களையும் தான் அல்லாஹ் அதிகமாக சோதிப்பான். அதற்கு சிறந்த உதாரணம் நபிமார்கள். அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்தவர்கள், இந்த உலகின் இன்பங்களுக்கு ஆசைப்படாதவர்கள், பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்பவர்கள். ஒவ்வொரு நபியின் வரலாற்றை எடுத்து படித்து பாருங்க. இந்த உலகில் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் அவர்கள்தான். அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு மறுபேச்சு பேசாமல் அவன் கட்டளையிட்டதை செய்தவர்கள். அதில் முதன்மையானவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களின் தியாகம் மற்ற அனைத்து நபிமார்களை விட பெரியது. இன்று வரை நாம் அதை கொண்டாடுகிறோம். வறண்ட பாலைவனத்தில் தண்ணீர் இல்லாத இடத்தில் தன் இறைவன் சொன்னான் என்ற ஒரு காரணத்திற்காக தன் மனைவி மற்றும் மகனை தனியாக விட்டு சென்றவர்கள்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தன் மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்ற இறைவனின் கட்டளையால் மறுபேச்சு பேசாமல் பலியிட துணிந்தவர்கள். எதிரிகள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போது உதவி செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தபோதும் அந்த உதவியை ஏற்காமல் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் என்னை பார்த்து கொள்வான் என தன் உயிரை துச்சமாக மதித்தவர்கள்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எந்த ஒரு நபியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது நண்பனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீலுல்லாஹ் என பட்ட பெயர் சொல்லி அல்லாஹ் அழைத்தான். இறைவன் புறத்திலிருந்து மிக பெரிய சோதனைகள் தன் குடும்பத்தை தன்னை பாதிக்கும் அளவு வந்தாலும் தயங்காமல் செய்ய காரணம், என் இறைவன் பார்த்து கொள்வான், தனக்கு நல்லதுதான் செய்வான் என இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். அதன்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்தான்? மிக பெரிய இமாலய வெற்றியை கொடுத்தான். ஏழாவது வானத்தில் அல்லாஹ் இருக்கின்றான். தனக்கு கீழ் ஆறாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உட்கார வைத்துள்ளான். இதுவே அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த மிக பெரிய கௌரவம்.
ஒவ்வொரு கட்டளை வரும்போதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கட்டளையை செய்து அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் நிறைவேற்றியும் தந்தான். அதோடு இல்லாமல் அவர்கள் கேட்ட துவாக்களை குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளான். காரணம், அந்த துவாவை நாமும் கேட்டு பலன் அடைய வேண்டும் என்பதற்காக தான். பொதுவாக நபிமார்கள் கேட்ட ஒவ்வொரு துவாக்களும் மிக சிறப்பான பலம் வாய்ந்த துவாக்கள். அதில் குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாக்கள் முதன்மையானது. நமக்கு மட்டும் வெற்றியை தராமல் ஒட்டுமொத்த நம் பரம்பரையையே தூக்கி நிறுத்தும் இந்த துவாக்கள். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வேளையில் ஒரு மூன்று முறை ஓதினால் போதும், சகல காரியங்களும் நிறைவேறும். நீங்கள் மட்டும் சந்தோஷமாக வாழாமல் உங்கள் பரம்பரையே சந்தோஷமாக வாழும். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரப்பிஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரிய்யதி ரப்பனா வ தகப்பல் துஆ ரப்பனா அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பிஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரிய்யதி ரப்பனா வ தகப்பல் துஆ ரப்பனா அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மோமீன்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக. ஒரு மனிதன் வெற்றியாளரா இல்லை நஷ்டவாளியா, இதை முடிவு செய்வது தொழுகை. அவன் தொழுகையாளியாக இருந்தால் நிச்சயமாக அவனை தேடி வெற்றி வரும். தொழுகை இல்லாவிட்டால் எவ்வளவு முயன்றும் தோல்விதான். எவ்வளவு கோடீஸ்வரராக இருந்தாலும் அவர் நஷ்டவாளிதான். இந்த துவா நம்மையும் நம் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக மாற்றும். வெற்றியின் முதல் படி இந்த துவாவின் மூலம் நமக்கு கிடைத்துவிடும். நம் பெற்றோர்களுக்காக தினமும் நாம் துவா செய்ய வேண்டும். அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நமக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த துவாவில் அந்த சிறப்பும் அடங்கியுள்ளது. நமக்காக மட்டும் துவா செய்யாமல் மற்ற முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்ய வேண்டும். அப்படி துவா செய்யும் போது எத்தனை முஸ்லிம்கள் உள்ளார்களோ அவ்வளவு எண்ணிக்கையில் அல்லாஹ் நன்மைகளை நமக்கு தருவான். இந்த துவாவில் அந்த சிறப்பும் உள்ளது. நாம் கேட்கும் துவாக்கள் ஒவ்வொன்றும் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என தெரியாது. ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என நாம் ஒவ்வொரு முறையும் துவா செய்ய வேண்டும். இந்த துவாவில் அந்த சிறப்பும் உள்ளது. இந்த துவாவோட தமிழ் மீனிங்கை நல்லா ஒரு முறை படிச்சு பாருங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இந்த துவாவை நாம் ஓதுவதற்கே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இதை ஓதக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் கவலைப்படாதீங்க. அல்லாஹ் என்றும் உங்களை கைவிட மாட்டான். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதுவரை ஓதாதவங்க இனி ஓத ஆரம்பிங்க. இனி உங்களுக்கு நல்ல காலம்தான். பரக்கத்தை அதிர்ஷ்டத்தை தரும் துவா இது. ஒரு நாள் கூட விடாம பொருள் உணர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த விளையாட்டு விளையாடியவர் தமது கையை பன்றி இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்தவரை போன்றவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.